ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையமில் இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. நியூ ஹவுஸ் இது. வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே டிவி யூனிட்காக ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்து அலாட் பண்ணிட்டாங்க. பூஜா ரூமுக்கு செப்பரேட்டாக வந்துட்டு கபோர்ட் கொடுத்துட்டாங்க. Kitchen area modular kitchen provide பண்ணியிருக்காங்க. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ஆயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா double bedroom with attached bathroom facility அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டு ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.